Hi friends, welcome to Ravima creations. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்விவிங் த்ரெட்டில் ஸ்டெயின் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த machine thread, normal machine thread, tailoring use பண்ணுற த்ரெட்டு. இதில் தான் நம்ம பீட் ஸ்டிச்லாம் பண்ணுவோம். ஜரி த்ரெட்டில் எப்படி முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன முடிச்சாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பெரிய முடிச்சாவே போட்டு பழகுங்க. ஸ்டிச்சஸ்லாம் கரெக்டாக வருதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஜரியில் போட்டு பழகினதுக்கப்புறம் மிஷின் த்ரெட்டில் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். இதுக்கும் துலிப் நீடில் நம்பர் ஃபோர்டீன் தான் எடுத்திருக்கேன். த்ரெட்டுக்கு எல்லாமே துலிப் நீடில் நம்பர் ஃபோர்டீனே யூஸ் பண்ணலாம். முடிச்சு போட்டுட்டு அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. கட்டை விரலை பிடிச்சி ஆள்காட்டி விரலை சுற்றி சுற்றி மேலே இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுக்கணும். சுற்றிட்டு கையை வந்து ஃப்ரேமுக்கு அடியில் கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு கீழே ஊசியை குத்தி நூலை பிடிச்சி மேலே இழுங்க. சும்மா மெதுவாக இழுங்க, ரொம்ப டைட்டாக இழுத்தோன்னா நாட்டு வெளியே வந்துடும். இதோ இப்போ வரும் பாருங்களேன், இதோ வந்துருச்சு. ரொம்ப இழுத்தோன்னா இப்படி தான் மேலே வந்துடும். ஸ்மூத்தாக சும்மா மெதுவாக இழுத்தாலே வரும். ஃபஸ்ட் டைம் அப்படி தான் இருக்கும். போட போட நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்துடும். ஃபஸ்ட்டு இருந்து போடுறேன் பாருங்கள். அடியில் கையை கொடுத்துட்டு மேலேருந்து ஊசியை குத்துறோம். துலிப்புன்னு நேம் போட்டிருக்க வந்து நம்மளுக்கு முன்னோக்கி செல்கிற மாதிரி வச்சுக்கிறணும். கீழே குத்துறோம், த்ரெட்டை பிடிச்சி மேலே எடுத்தோன்னா வராது. நம்மளை பார்த்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி முன்னோக்கி கொண்டு போனோம்னா வரும். ஒரு த்ரெட்டு தான் கீழே வச்சுருக்கோம், மேலே வரும்போது லூப் மாதிரி வரும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டு பெரிய லூப்பாக எடுத்துட்டு செகண்ட் ஒரு த்ரெட்டு எடுத்து அதுக்குள்ளே விட்டு டைட் பண்ணணும். அப்படியே எண்டு நாட்டு விழுந்துடும்.
மறுபடியும் ஒரு வாட்டி பார்ப்போம். நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க, த்ரெட்டு எங்கேயும் கட் ஆகலை அப்படின்னா நம்ம ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டுட்டு கீழே இருக்க த்ரெ எண்டு நாட்டு போடாமல் கீழே இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுத்தோன்னா எல்லா ஸ்டிச்சஸுமே வந்துடும். இதோ இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இடையில ஏதாவது பிசிறு தட்டாமல் முடிச்சு விழுகாமல் இருந்துச்சுன்னா கீழே இழுத்தோன்னே எல்லா ஸ்டிச்சஸுமே ரிமூவ் ஆயிரும். இது பாருங்கள், மறுபடியும் போடுறேன். கீழே குத்தணும், த்ரெட்டை பிடிச்சி மேலே இழுத்தோன்னா வராது. நம்மளை பார்த்து நீடில் ஒரு ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடு பார்த்து கொண்டு போனோன்னா ஸ்டிச்சஸ் ஈஸியாக விழுகும். இதே ஸ்டிச்சில் தான் நம்ம எல்லா பீடுமே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் இந்த ஸ்டிச்சை மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும். எண்டு நாட்டு எப்படி போகிறேன்னு வீடியோ நல்லா கவனித்து பாருங்கள். எண்டு நாட்டு வீடியோவும் தனியாகவும் வரும். புரிஞ்சிச்சா புரியலையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மேலே லூப் மாதிரி தெரியுதுல்ல, அந்த த்ரெட்டு வந்து உள்ளே போயிடணும், ஃப்ரேமுக்கு அடியில் மேலே இருக்கக்கூடாது. அது எப்படி உள்ளே கொண்டு போகணும்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் எடுத்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதுக்கு மேலேயே போட்டு பாருங்கள். இவ்வளோ பெரிய நாட்டில் போட மாட்டோம். நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறதுனால உங்களுக்கு ரொம்பவே பெருசாகவே தெரியுது. இந்த மாதிரி தான் ஸ்டிச்சஸ்லாம் வரும். நம்ம கிளாஸ் வந்து ஃப்ரீயாக தான் எடுக்க போகிறோம். யாருக்காவது ஆரி ஒர்க் கற்றுக்கறணும்னு விருப்பம் இருந்தா நம்ம கிளாஸில் தாராளமாக சேர்ந்துக்கிறலாம். ரொம்பவும் நீட்டாக தெளிவாகவும் புரிகிற மாதிரியும் எல்லா வீடியோஸும் வரும். நீங்கள் டவுட் இருந்தாலும் கேட்கலாம், அதையும் கிளியர் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுமாரி ஸ்டெயின் ஸ்டிச் வரலைனாலும் சொல்லுங்கள், நான் அதுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரேமுக்கு அடியில் எப்படி கையை சுற்றணுன்றதை நான் நெட் கிளாத் அட்டாச் பண்ணி நெக்ஸ்ட்டு வீடியோவை தரேன். அதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவே புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.